sukran rahu serkai ஒரு ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பெண் பாவம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மையா சார்?
நம்ம அது எப்படின்னா, நீங்கள் கேட்குற அர்த்தம் வந்து பெண்கள் ரீதியாக அவங்க பாவங்களை சம்பாதிச்சிருப்பாங்க, கிட்டத்தட்ட அது உண்மைதான், சரிங்களா? அது எப்படி உண்மைன்னா, அவங்க மூதாதையர்கள்லாம் வந்து பெண்களை ஏமாற்றி கொண்டு போயிட்டாங்க, இல்லை அவங்க குடும்பத்தில் வந்து பெண்களுக்கு மரியாதையே கொடுக்காம அப்படியே அடித்தட்டாக வச்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் பெண் சாபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன்லாம், அதுக்கு ஒரு 2-3 கிரக சேர்க்கை உண்டு. அதில் இதுவும் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கையும் கூட. இந்த சுக்கிர ராகு சேர்க்கை எப்போ பெண் சாபத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பெண் சாபம்னு கிடையாது. நம்ம எதிர்பாலினத்தவரால் சில தேவையில்லாத தொந்தரவுகளை நமக்கு கொடுக்குற முக்கியமான கிரக சேர்க்கைகளில் இது ஒன்று. ஏன்னா இது எங்கே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணோம்னா ஒழுக்க நிலைகளில் தான் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். இந்த சுக்கிர ராகு காம்பினேஷன் குறிப்பாக 8ஆம் இடத்துலையோ 4ஆம் இடத்துலையோ அல்லது 12ஆம் இடத்துலையோ அமர்கின்ற ஒரு சூழலில் எங்கே அமர்ந்தாலுமே 40% ஒழுக்க நிலைகளில் ஒரு ஆசிலேஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க இல்லைன்னு கோவிலில் சூடமேற்றி சத்தியம் பண்ணாலும் இருக்கும், சரிங்களா? ஒத்துக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். ஆனால் இந்த சொல்கிற இடங்கள்ல இருந்து ஒருவேளை ராகு திசையோ அல்லது சுக்கிர திசையோ வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, மன வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு சிறப்பாகவே போய்கிட்டு இருக்கும். வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த கன்சல்டேஷன் எடுக்கிறதுல பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசுவாங்க. நான் சொல்கிறது ஆண் பெண் பாலினத்தையே நீங்கள் வச்சுங்க, அது ஆனாலும் சரி பெண்ணானாலும் சரி.